உங்களால் சுயமாக முடிவெடுக்க முடியாத பட்சத்தில் என்ன நடக்கும்? உங்களுக்கு மிக முக்கியமானது எது? உங்களால் பேச முடியாத ஒரு சூழ்நிலையில் உங்களுக்காக யார் பேசுவார்கள்? இந்த வீடியோவில் அட்வான்ஸ் கேர் பிளானிங் பற்றி அறிந்து கொள்வோம். உங்களின் உடல்நிலை திடமாக இருப்பினும் கூட இந்த கேள்விகளை பற்றி சிந்திப்பது அவசியமே. ACP என்பது தன்னார்வ முறையில் சட்ட வரைமுறைக்கு உட்படுத்தப்படாத சுயமாக முன்வந்து தங்களின் எதிர்கால சுகாதார மற்றும் மருத்துவ விருப்பங்களை திட்டமிடும் ஒரு செயல்முறையாகும். எந்த ஒரு பயிற்சி பெற்ற ACP வசதியாளர்களாலும் இது நடத்தப்படலாம். ஏசிபியில் மூன்று வகைகள் உள்ளன. பொதுவாக ACP ஆரோக்கியமான அல்லது நிலையான நோயுற்ற பெரியவர்களுக்கு ஏற்றது. நோய் குறிப்பிட்ட ஏசிபியானது உறுப்பு செயலிழப்பு மற்றும் அடிக்கடி உயிரை கட்டுப்படுத்தும் நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இது நோயாளியின் நோயின் போக்கை கணக்கிடவும் எதிர்காலத்தில் நோயாளி சந்திக்கக்கூடிய குறிப்பிட்ட சூழ்நிலைகளை பற்றியும் விவாதிக்கவும் உதவுகிறது. பனிரெண்டு மாதங்களுக்கும் குறைவான முன்கணிப்பை கொண்ட நோயாளிகளுக்கான விருப்ப பராமரிப்பு திட்டம் பிபிசி என்றும் அழைக்கப்படுகிறது. இதன் மூலம் நோயாளி தனக்கு விருப்பமான இறுதிகால முடிவுகளையும் திட்டமிட முடியும். இப்போது ஜான் மற்றும் அவரது குடும்பத்தினர் ஜானின் பிபிசியை பற்றி விவாதிக்கின்றனர். நாம் அவர்களை பின்தொடர்வோம். கலந்துரையாடலின் போது அவர் தனது வாழ்க்கை, நம்பிக்கைகள் மற்றும் அச்சங்கள் குறித்து தம் குடும்பத்தினர் மற்றும் மருத்துவ குழுவிடம் பகிர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறார். அவருக்கு என்ன முக்கியம் என்பதை அறிவதற்கு இது மிகவும் முக்கியமானது. அவரின் தற்போதைய உடல்நிலை மற்றும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோது அவர் அனுபவித்தவற்றை பற்றியும் பகிர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறார். இந்த விருப்பங்களை அவரால் தெரிவிக்க முடியாத சூழல் ஏற்படும் போது அவரது குறிக்கோள்கள், விருப்பங்கள் மற்றும் மதிப்புகளுக்கு ஏற்ப மருத்துவ சேவையை வழங்க இது வழிகாட்டுகிறது. ஜான் தனது மருத்துவ விருப்பங்களை பற்றி விவரமாக விவாதித்து முடிவு செய்ய வழிநடத்தப்படுகிறார். ஜான் தனது சொந்த முடிவுகளை எடுக்க முடியாத தருணத்தில் அவரது மருத்துவ குழு என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறார். இதய நுரையீரல் புத்துயிர், இயந்திர காற்றோட்டம், நரம்பு வழியாக நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் போன்றவற்றை மருத்துவ குழு முயற்சிக்க ஜான் விரும்புவாரா? அல்லது இயற்கையாய் அதன் போக்கில் செல்வதையும் அதற்கு தக்க மேம்பாட்டு வசதியை மருத்துவ குழு அளிக்கவும் அவர் விரும்புவாரா?
தீவிர சிகிச்சை பிரிவில் தனது முந்தைய அனுபவங்களையும் தான் சுதந்திரமாக இருக்க விரும்பும் தனது தனிப்பட்ட முடிவையும் விவரித்த ஜான், ஆறுதலின்றி வலி மற்றும் துன்பத்தை ஏற்படுத்தும் மருந்துகளின் தலையீட்டை குறைக்க குழுவிடம் தெரிவித்தார். தனது உடல்நிலையில் சரிவு ஏற்பட்டால் எங்கு சிகிச்சை பெற வேண்டும் என ஜான் சிந்திக்க தூண்டப்படுகிறார். அவர் வாழ சில நாட்கள் மட்டுமே இருந்தால் அவர் எங்கு இருக்க விரும்புகிறார் என்றும் தெரிவிக்க தூண்டப்படுகிறார். ஜான் தனது அன்புக்குரிய ஒருவரை N H S nominated health care spokesperson என்று அழைக்கப்படும் பரிந்துரைக்கப்பட்ட ஹெல்த் care தொடர்பாளராக நியமிப்பது முக்கியம். அவரால் இனி தனக்கென முடிவெடுக்க முடியாத போது N H S அவருக்கு எது முக்கியம் என்பதை அறிந்து பின்னர் அவரது நலனுக்காக செயல்பட இயலும். ஜானின் கொள்கைகள் மற்றும் இலக்குகளை ஒட்டிய முழுமையான மருத்துவ வசதிகளை பெற A C P ஊக்குவிக்கிறது. மிக முக்கியமாக ஜான் தனக்கு பிடித்தமான வாழ்க்கை தரத்தை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு கிட்டுகிறது. அவர் எப்படி உணர்கிறார், என்ன விரும்புகிறார் என்பதை அறிந்து நேரம் வரும்போது அவரது குரலாக இருக்கக்கூடியவரை நியமிப்பது என்பது அவர் தம் குடும்பத்தினருக்கு ஆற்றும் மிக அன்பான செயல்.